Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களை அதிகமாக நேசிச்சுட்டு இப்போ உங்களை வேணான்னு சொல்கிறாங்க. நீங்கள் தேடி போனாலும் உங்களை வந்து வேணாம் அப்படின்னு ரொம்ப வெறுத்து போய் பேசுகிறாங்க. திரும்ப அந்த நபருடைய காதல் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் செஞ்சாலே போதும், அந்த நபருடைய அன்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். திரும்பவும் உங்கள் கட்டுப்பாட்டில் அந்த நபரை வந்து கொண்டு வர வைக்கக்கூடிய ஒரு எளிமையான manifestation டெக்னிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களை விட்டு விலகக்கூடிய நபரை காந்தம் போல் ஈர்த்துக்கிட்டே இருக்கும் இதை நீங்கள் செய்கிறப்போ. இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க செய்யலாம், நண்பர்களுக்காக செய்யலாம், ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்காக செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக இதை செஞ்சீங்க அப்படின்னா வேலை செய்யாது. ரெண்டு பேரும் பேசியிருக்கணும், பழகியிருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஈவினிங் நீங்கள் சூரியன் மறைஞ்சதுக்கப்புறமா இதை நீங்கள் செய்யணும். ஆறு முப்பது மணிக்கு மேலே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்போ வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது, நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக இதை செய்கிறீங்க அப்படின்னா ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கலாம். நண்பர்களுக்காக செய்கிறீங்க, வேறு பர்சனுக்காக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மெத்தடை செய்கிறப்போ அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த manifestation நீங்கள் செய்ய போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். உங்களுடைய மூச்சை வந்து மெதுவாக ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு வாய் வழியாக மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி நீங்கள் செய்யணும். இதை செய்கிறப்ப வந்து உங்கள் மைண்டு வந்து ஒரு நிலையாகும். நீங்கள் என்ன விஷயம் செய்ய போகிறீங்களோ அதில் உங்களுக்கு முழு கவனமும் இருக்கும், முழு நம்பிக்கை இருக்கணும். அதாவது நீங்கள் ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் கிடைக்கும், கண்டிப்பாக நான் வந்து விஷயத்தை வந்து ஈர்த்தெடுப்பேன், அந்த சக்தி எனக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு மன தைரியமும் மனப்பக்குவம், அந்த பிலீவ் உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்பினீங்க அப்படின்னா ஒரு டைம் இந்த மெத்தடை செஞ்சாலும் உங்களுக்கு உடனே ரிசல்ட்டை வந்து கொடுக்கும்.
அதாவது உங்களுடைய வைப்ரேஷன் தான் இங்கே மெயினாக முக்கியம். இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து மொழிகள் வந்து முக்கியம் கிடையாது. உங்களுடைய வைப்ரேஷன், நீங்கள் என்ன ஃபீலிங்ஸை வந்து வெளி கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்கும். அப்போ உங்களுடைய எண்ணங்களை சார்ந்து வந்து நீங்கள் இதை செய்கிறப்போ செய்கிறப்போ உங்களுடைய வைப்ரேஷன் அது வெளிப்படும். சரியா? அதுதான் பிரபஞ்சத்திட்ட போகும். அப்போ பிரபஞ்சம் இந்த விஷயத்தை தான் கேட்குறீங்க புரிஞ்சுக்கிட்டு அதை உங்களுக்கு திருப்பி உங்கள் லைஃப்பில் வந்து கொடுப்பாங்க. உங்களுடைய இடதுகை மணிக்கட்டில் இந்த சிம்பிளை வந்து நீங்கள் வரையணும். உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. இந்த சிம்பிளை தான் நீங்கள் வரையணும். வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே வந்து சிம்பிள் வரைஞ்சதுக்கு கீழே உங்கள் பர்சனுடைய பேரை வந்து எழுதிக்கோங்க. சரியா? இடதுகை மணிக்கட்டு அப்படின்னா நாடி துடிப்பு இருக்கு தெரியுமா, அந்த இடம் தான். சரியா? அந்த இடதுகை மணிக்கட்டு உள் பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து இதை வரையணும். வரைஞ்சிட்டு உங்கள் நபருடைய பேரையும் வந்து நீங்கள் எழுதணும். எழுதுகிறப்ப வந்து நீங்கள் அதை வந்து ரசிக்கணும். அதாவது உங்கள் பர்சனும் நீங்களும் ஹாப்பியாக இருக்கீங்க, நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் பர்சன் உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க, நீங்கள் அவங்கள வந்து ஈர்த்து எடுத்துட்டீங்க, எப்போவுமே என் பேச்சு தான் கேட்குறாங்க, எப்போவுமே என்னுடைய பார்வைக்காக ஏங்குறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் நடந்துடுச்சு, அதை சந்தோஷமாக நினச்சிக்கிட்டே இந்த சிம்பிளை வந்து நீங்கள் வரையணும். வரைஞ்சிட்டு அவங்க பேரையும் எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தை லைட்டாக நீங்கள் அழுத்தம் கொடுத்தாலே வந்து பவுட்ரு ஆயிரும், பொடியாயிரும். அதை என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிள் வரைஞ்ச இடத்துல நீங்கள் தேய்ச்சிக்கிட்டு உங்களுடைய வலதுகை கட்டை விரலால் அந்த இடத்த வந்து லைட்டாக வந்து நீங்கள் தேய்க்கணும். தேய்க்கிறப்பவே உங்கள் பர்சன் உங்ககிட்ட வந்துட்டாங்க, உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, எப்படி உங்ககிட்ட இருந்தாங்களோ அன்போட அதே அன்போட இப்போவும் வந்து வெளிக்காட்டுறாங்க அப்படின்னு அதை நினச்சிக்கிட்டே அவங்களுடைய பேரை மட்டும் நீங்கள் வந்து ஒரு இருபத்தி ஒரு வாட்டி நீங்கள் சொல்லணும். மென்மையாக அழகாக பொறுமையாக நீங்கள் சொல்லுங்கள், காதலோடு நீங்கள் சொல்லுங்கள். அவங்க மேலே நீங்கள் எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்களோ அந்த பாச உணர்வோடு அவங்களுடைய பேரை சொல்லணும். சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பேர் எழுதினீங்கல்ல அந்த சிம்பல், அதுக்கு மேலே வந்து மூணு வாட்டி நீங்கள் ஊதணும். ஊதி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இதில் இன்னொரு முறையும் இருக்குது. என்ன அப்படின்னா நீங்கள் ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. பேப்பரில் உங்கள் பர்சனுடைய பேர் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த சிம்பிளை வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இந்த பேப்பரில் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம், சின்ன துண்டு பச்சை கற்பூரம் வச்சுட்டு அந்த பேப்பரை வந்து மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்துட்டு நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய உங்களுடைய வேலட் அல்லது பேக்கில் தனி அறையில் போட்டு வச்சுக்கோங்க. இது இருபத்தி ஒரு நாட்கள் அப்படியே இருக்கட்டும். இருபத்தி ஒரு நாள் முடித்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னா இந்த பேப்பரை வந்து நீங்கள் எரிச்சிடணும். ஆனால் கையிலையும் வந்து இதே மாதிரி நீங்கள் வரைஞ்சி ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதையுமே நீங்கள் செஞ்சு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பேப்பரை வந்து உங்கள் கூடவே நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த நபருக்கு உங்களுடைய எண்ணங்கள் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். அதாவது அவங்களுக்கு வந்து இப்போ பேச பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இதை நீங்கள் செஞ்சதுக்கு அப்புறமா உங்களுடைய தாட் அதிகமாக அதிகமாக பேசணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து வர ஆரம்பிச்சிடும். வாய்ஸை கேட்கணும் போல் இருக்குது, கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசணும் போல் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அவங்களே உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க அல்லது மெசேஜ் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா பேசுவாங்க.
அவங்க பேசுகிறப்பவே சேஞ்சஸ் வந்து நீங்கள் அதிலேயே பார்க்க முடியும். இதில் எந்த வித எக்ஸ்பெக்டேஷனும் பண்ணக்கூடாது. உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி நினச்சிக்கிட்டே உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அதில் மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். நீங்கள் நினச்சது உங்களுக்கு நடக்கும். அதாவது முழுமையாக நம்பி எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் செய்கிறப்போ உங்களுடைய வைப்ரேஷன் கரெக்டாக அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போகும். நீங்கள் நினச்ச பர்சனை ஈர்த்து கொண்டு வரும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.